அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தர்மத்தால் விளையும் நற்பலன்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரீச்சம் பழத்தின் மதிப்புக்கு தர்மம் செய்தாரோ அல்லாஹ் பரிசுத்தமானவற்றை தவிர வேறெதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதை நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வலதுகரத்தால் ஏற்று பிறகு நீங்கள் உங்களின் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலைபோல் உயரும் அளவுக்கு வளர்த்து விடுவான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1410 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தர்மம் செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். இஸ்லாத்தில் எல்லா வகையான நற்காரியங்களும் நற்பண்புகளும் போதிக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றுள் மிக முக்கியமான ஒன்று தர்மம் செய்வது. தர்மம் தலை காக்கும் என்று பழமொழி சொல்வார்கள். அது எப்படி காக்கும் என்பதை இஸ்லாம் தெளிவாக விளக்கியிருக்கின்றது. நாம் பெற்றுள்ள பொருளாதாரத்தை, பொருட்களை நல்வழியில் செலவழிப்பது பற்றிய செய்திகள் பலவிதங்களில் இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ளன. நமது உள்ளத்தில் இருக்கும் விசுவாசத்தை வெளிப்படுத்தும் பண்புகளை அல்லாஹ் அவனது தூதரும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் தர்மம் செய்வதும் உள்ளடங்கி விடுகிறது. அவர்கள், அதாவது நல்லோர்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலே இருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 8 சூரத்துல் அன்ஃபால் வசனம் 3 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், பேரீச்சம் பழத்தின் சிறு துண்டையேனும் தர்மம் செய்து நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். அதியிப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி, பேரீச்சம் பழத்தின் ஒரு துண்டு அதை தர்மம் செய்வதன் மூலமாக நரக வேதனையிலே இருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு தர்மம் என்பது மனிதர்களை நரகத்திலே இருந்து பார்க்கின்ற அளவுக்கு ஒரு வலிமை மிக்கது என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செய்யுங்கள், ஏனெனில் உங்களிடையே ஒரு காலம் வரும், அப்போது ஒருவர் தன்னுடைய தர்ம பொருளை எடுத்துக்கொண்டு அலைந்து திரிவார். அதை பெறுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்போது ஒருவன், நேற்றே இதை நீ கொண்டு வந்து தந்திருந்தாலாவது நான் வாங்கியிருப்பேன், இன்றோ அது எனக்கு தேவையில்லையே என்று கூறுவான். இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலம் வந்தால் அந்த காலத்தில் நீங்கள் செய்கின்ற தர்மத்தை வாங்குவதற்கு ஒருவர் இருக்க மாட்டார்கள். உங்களிடத்திலே உண்டான தர்மத்தை நீங்கள் கொடுத்தால்தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், உங்களுடைய பொருளாதாரத்திற்கு பாதுகாப்பு கிடைக்கும், நோய் நொடியிலே இருந்து பலாய் முசீபத்துகளில் இருந்து நீங்கள் பாதுகாப்பை அடைந்து கொள்ளலாம். ஆனால் அப்படி தர்மம் செய்யாத ஒரு நிலை வந்துவிட்டார், இது மாதிரி உண்டான பாதுகாப்புகளை நாம் எப்படி தேடிக்கொள்ள முடியும்? செல்வத்தில் எதையும் வைத்து கொள்ளாமல் அனைத்தையும் கொடுப்பதோ அல்லது எந்த ஒன்றையும் கொடுக்காமல் மொத்தமாக வைத்து கொள்வதோ சரியல்ல. அடிப்படையான காரியங்களுக்கு போக மீதமிருக்கும் செல்வத்தில் முடிந்தளவு தர்மம் செய்யுமாறு இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கிறது. இந்த பண்பை வாழ்வில் வளமையாக்கி கொள்வது நம்முடைய வாழ்க்கையிலே எண்ணற்ற உயர்வை பெற்றுக் கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய தர்மங்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய தர்மங்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.